HELLO MACHAN, எந்த ஊருன்னு தெரியுமா? மயிலம்பாவளியா, மட்டக்களப்பு மாவட்டமா மச்சான். சரியுமா, இந்த ஏரியா பாருங்க மச்சான். மச்சான் மந்திரிக்காரு ஒரு வளவு ஒன்று கொடுக்க போகிறாங்களாம். வண்டி இருக்கல்வா, அந்த வண்டி பக்கத்தில் ஆனால் அந்த வளவு, அந்த வண்டியில் ஆனால் மச்சான் வந்தவனா. இந்த பாருங்க மச்சான், அந்த மெயின் பக்கம் பாருங்க, இந்த இருக்கான் ரிங்கோ, அதாவது மட்டக்களப்பு ரோடு. சரியா மச்சான், மெயின் ரோடு அந்த ஆள் தெரியுதா, அதான் மச்சான் மெயின். அந்த வேன் போகுது, அங்கால போனால் என்ன ஊர் அமது ஆறுமுகத்தான் குடியிருப்பான். அதுக்கு அங்கால அடுத்து அந்த மோட்டாய்க்கு போகுது, அது வந்து தண்ணாமனையாம் ஊர், அதுக்கு நடுவில் இருக்கிற ஊர் மச்சான் மயிலம்பாவளியாம். சரியா மச்சான்? ஆ சரி மச்சான், வளவை பார்ப்போம். ஏரியா பாருங்க, இஞ்சால பக்கம் ஒரு பட்டுன, அதுக்கு அங்கால மெயின். இஞ்சால ஃபுல்லாக மதில் மதில் கட்டியா. இது பெரிய கண்டம் போல மச்சான், அது வரைக்கும் போகுது போல.
எங்க வந்திருக்கு?
நம்ம மச்சான் வளவு கொடுக்க வந்துதான்.
ஆ
ஆ வளவு வீடியோ போட வந்தா.
ஆ மயிலம்பாவளி.
இது சரியான மயிலம்பாவளிண்ணா. அப்போ இது என்ன ரோடு?
இது விநாயகபுரம்.
ஆ விநாயகபுரம் ரோடுண்ணா.
ஓ,
அது சரி. அப்போ அந்த ரோட்டில் இருக்கிற பிள்ளையார் என்ன?
கொம்பு பிள்ளையார் கோயில் மச்சான்.
ஆ கொம்பு பிள்ளையார் கோயில்ண்ணே.
ஓ மச்சான்.
கொம்பு பிள்ளையார் பரவாயில்ல மச்சான். எதனாடி சொன்னா அவங்க கூட ஊர் தானேண்ணே.
ஓ
இப்போ சரியான அட்ரஸ் வேணும் தானே. வளவு என்னம்மா நல்ல ரேட்டுக்கு போகுமே?
ஓ ஓ இங்கே நல்ல ரேட் தானே போகுது.
ரேட்டுக்கு போகும். அப்போ மெயினுக்கிட்ட இருந்து ஒரு 50 மீட்டர் இருக்குமே.
ஓ சரி, மலைக்கறி வியாபாரம்.
ஓமா சரி. என்ன மரக்கறி தொழில்? போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சரி.
நன்றியா, நன்றி. சரி மச்சான், இந்த வளவை கொடுக்க போகிறாங்க. பார்த்தா தெரியும், நல்ல வேலி ஓட்டிருக்கிறாங்க மச்சான், தகர வேலி. சரி பார்ப்போம் உள்ளுக்கு எத்தனை பேஜஸ்ன்னு சொல்கிறேன், உள்ளுக்கு பார்ப்போம். சரியா மச்சான்? சரி, இந்த அருகே பாருங்க வேலி ஓட்டிக்காங்க, அதாவது தகர வேலி. தகர வேலி பெரிய கேட் ஒன்றைக்கு. இதில் பாருங்க மச்சான், ஏரியா பாருங்க, நல்ல ரோட்டு, அகலமான ரோட்டு. பார்த்தா தெரியுது தானே. வாங்க உள்ளுக்கு போவோம். இது என்னண்டா மச்சான், பழவுக்குள்ள நிறைய மாமரமா மாமரம் இருக்கான். கிட்டத்தட்ட 52 மாமரம் இருக்கா மச்சான், 52. இஞ்சால எலுமிச்சை மரம், கருவேப்பிலை எல்லாம் இருக்கு. சரியா மச்சான், முன்னுக்கு வேலி அங்கால சும்மா கட்டையை போட்டு என்ன ஓட்டிருக்காங்க, அந்த பனைமட்டை அடிச்சிருக்கு. ஏரியா பாருங்க மச்சான், இஞ்சால பார்த்தா தெரியுங்களா, அங்கே அந்த தொங்கல் வரையும் போகுது. அந்த தென்னை மரம் இருக்கல மச்சான், தென்னை மரம் அடுத்த வளவுக்குள்ள, அடுத்த வளவு. இங்கே அந்த சைட்டு ஒரு சைட் ஃபுல்லாக மாமர தோட்டமா மச்சான். இது என்ன மாங்காண்டு பார்ப்போம். சரியா, நான் ஒன்று கிடக்கு போல உளுந்து. இது என்னவா, இதைத்தானே சொல்கிறேன், அந்த இங்கிலீஷில் அல்போன்ஸ் சொல்கிறத, அந்த மஞ்சள் மஞ்சப்பழம் அதான் மச்சான் இது. சரியா, இது மச்சான் மாமர தோட்டமா. இது கிட்டத்தட்ட பேச்ச சொல்ல போனா மச்சான், இந்த பக்கம் நல்லா வேலி ஓட்டிருக்கு, அந்த பின்பக்கம் இது ஒரு வெள்ளை, இது வெள்ளை மல்குவாண்டு சொல்கிற போல, நம்ம மல்குவாண்டு சொல்கிறல்ல வெள்ளை கோல் மாங்காய் இந்த அருகி மச்சான்.
இதை தான் சொல்கிறேன் அல்போன்ஸ். அல்போன்ஸ் அது கிலோ மாங்காய். கிலோ மாங்கான்றதை தானே, கிலோ மாங்கான்றதை தானே மச்சான். அது சரி, இதுக்கு என்ன பேர்? இன்னொரு பேர் வச்சு தமிழ் பேர் என்ன மச்சான்? பிளாட்டு தெரியும், அந்த மாங்காய் தெரியும். இங்கே பாருங்க மச்சான், மாங்காயில் அதை எடுக்கலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு, நல்ல தோட்டமா மச்சான். இங்கே தொங்குது அண்ணன், இந்த பக்கம் இந்த பக்கம் தொங்குதோ. சரி மச்சான், பார்த்துக்கலானே வளவ. இந்த பக்கம் வளவாம், அங்காலையும் வளவாம். பெரிய அண்ணா இருக்கு மச்சான். மெயின் மெயின் தெரியுதானே? சூம் பண்ணி பார்த்தா தெரியும் மச்சான். அண்ணா போகுது, வாகனங்கள்லாம் போகுது, தெரியுதா? அந்தா சரியா, ஓகே ஓகே மச்சான். இது வளவு கிட்டத்தட்ட 71 பேஜஸ், 71 இருக்கு. இது வந்து கிட்ட மாமரம் வந்து 52. இந்த தோடை கிடக்கு மச்சான், தோடை எத்தனை கூட இருக்கும் போல் 15 கிட்ட. வளவு 71. இது சரியான இடம் சொல்லிக்கேன் தானே. மயிலம்பாவளி கொம்பு பிள்ளையார் மெயினில் இருக்கு மச்சான். விநாயகபுரம் ரோட்டாம் அந்த இதுலேருந்து ஒரு 50 மீட்டராக அந்த வளவு இருக்கு. தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஓனர் நம்பரை தான் போடுவேனாம், அவங்களோட நீங்கள் பேசிக்கொள்ளுங்க மச்சான். எவ்வளோ உண்டு நீங்கள் பேசினீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். மெயினுக்கு பக்கத்தில் இருக்கு. ஓகே பார மச்சான், அதோட டெம்பரியாக குடியிலும் இருக்கு. சரியா?